இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனா கிட்ட அந்த பணத்தை வந்து நீ எப்படி வச்சிருந்தன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா ஒரு மஞ்சள் கலர் வந்து பேக்கில் வந்து சுற்றி வச்சிருந்தேன்னு சொல்கிறார். மேலும் ரொம்ப கவனமாக எடுத்து கொண்டு போயும் பணம் திருட்டு போயிட்டுன்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து நீ கவலைப்படாத, அந்த பணம் சிந்தாமணி வீட்டை தான் இருக்கும்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதி யார் யாருக்கு என்ன ரோல் என்று சொல்லுங்க முத்துன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு முத்து நீ தான் வந்து எங்கள் எல்லாருக்கும் வந்து பெரிய ஆபீசராக நடிக்க போறான்னு சொல்கிறார். அதை கேட்ட ரவி எல்லாம் சரி, ஆனால் இதையெல்லாம் மாட்டிக்காம வந்து பண்ணணும்னு சொல்கிறார். பிறகு மீனாவும் இந்த பிரச்சனையில தேவையில்லாம ஸ்ருதி மாட்டப்படாம இருந்தா சரி என்று முத்துவை பார்த்து சொல்கிறார். மறுநாள் எல்லாரும் வருமான வரித்துறை ஆபீசரா மாதிரி வந்து வழிகிட்டு சிந்தாமணி வீட்டை போய் நிற்கிறாங்க. இதனை அடுத்து சிந்தாமணி பார்வதி வீட்டை ஏதோ ஒரு கொண்டாட்டம் அங்கே போவோம் என்று டிரைவருக்கு வந்து சொல்கிறார். மேலும் இப்படியான கொண்டாட்டம் எல்லாம் வந்து போனால்தான் மீனாவை பற்றிய விஷயங்களை வந்து அறியலாம்னு சொல்கிறார். இதனை அடுத்து சிந்தாமணி வெளியில போறதை பார்த்த முத்து வாங்க உள்ள போலாம்னு சொல்கிறார். பிறகு வந்து அங்க வந்து ஸ்ருதி நடிக்கிறத பார்த்த ரவி இவ என்னடா இப்படி வந்து நடிக்கிறா என்று வந்து முத்துவுக்கு சொல்கிறார். அதை தொடர்ந்து வெளியில போன சிந்தாமணி வயிறு வலிக்குது என்று திரும்பி வீட்டை வாரார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.